இப்போ உங்களுக்கு இந்த புத்தாண்டு துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். புத்தாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே 14ஆம் தேதி குரு உங்களோட 9ஆம் வீட்டுக்கு வருவார். ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் உங்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு வந்திருக்காரு. நல்லபடியாக பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு 6ஆம் வீட்டில். இது எப்படி 9ஆம் வீட்டு குரு இப்போ என்ன பண்ணுவாருன்னா, ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இங்கிலிருந்து ஓடி போட வேண்டுவான்னு சொல்லிட்டு ஒரு வேளை வந்து சொந்த ஊரில் கடன் வாங்கிட்டு பயங்கரமாக வந்து என்னன்னா கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, வேறொரு வக்கு இல்லாமல் வந்து வெளிநாட்டுக்கு போகிறவங்க, இல்லாட்டி பொழைப்பு தேடி வேறொரு ஊருக்கு போகிறவங்க கூட அந்த ஊரில் நல்லா பாசம், நல்ல காசு அது சம்பாதிச்சுக்கிட்டு கெத்தாக தலை நிமிந்து வந்து நடக்கிற மாதிரி சுச்சுவேஷன், சொந்த ஊருக்கு திரும்பி வர்ற மாதிரி சுச்சுவேஷன், அந்த மாதிரி அது ஓடி போனவனுக்கு 9ல குரு அண்ணா. ஸோ லக்கு, ஏன்னா குருன்னு பார்த்தீங்கன்னா lucky planet. So lucky planet luck ஹவுஸ்க்கு வருது. மேஷத்திலிருந்து பார்க்கும்போது நமக்கு 9ஆம் வீடு பார்த்தீங்கன்னா குருவோட வீடு, லக்கு ஹவுஸ். ஸோ அவரோட வீடுக்கே அவர் வந்துட்டு இருக்காரு. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு லக்கு பயங்கரமாக ஒத்து வரும். எப்படி இருக்கும்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு 6ஆம் வீட்டு சனி, 9ஆம் வீட்டு குரு. இந்த டைம் பீரியடில் பொதுவாகவே நீங்கள் 10 மணி நேரம் உழைச்சாலும் கிடைக்காதது இந்த டைம் பீரியடில் நீங்கள் 2 மணி நேரம் உழைச்சாலே கிடைக்கும். இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு நிறைய பக்தின்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு, லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமாக துலாம் ராசி மாணவர்கள் மாணவிகள் ஹையர் எஜுகேஷனுக்காக ஃபாரின் போகணும், அப்ராடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூப்பர்பான டைம் பீரியடுங்க. எதுக்குன்னா 9ஆம் இடம் பார்த்தீங்கன்னா இல்லை, அது வந்து long distance journeys, long distance placements மற்றும் ட்ராவல்ஸு. ஸோ லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி பண்ணிட்டு வந்து லாங் டிஸ்டன்ஸில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ஃபாரின் 9ஆம் இடம்னு பார்த்தீங்கன்னாலே நமக்கு வந்து இது ஹையர் எஜுகேஷனுக்கு சம்மந்தப்பட்ட இடம். ஸோ அதனால ஃபாரினில் அப்ராட் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஃபாரின் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. இல்லைன்னு வைங்க, ரொம்ப நாளாக மாஸ்டர்ஸ் டிகிரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. 9 ஞானத்துக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ்லாம் வந்து குரு வந்துட்டு இருக்காரு. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஞானம் வரும். யாராச்சும் ரொம்ப நாளாக குரு தேடிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை வந்து ஒரு நல்ல பாதையில நடக்க வைக்கிற ஒரு குருவை வந்து நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சிருவாருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 9ல குரு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லக்கியாக நிறைய விஷயங்கள்ன்றதை அமைச்சு கொடுப்பாரு. அப்படியே 9ஆம் வீட்டில் போயிட்டு இருக்கிற குரு வந்து உங்களுக்கு திருக்கோயில் சந்தர்சனங்கள்ன்றது கொடுப்பாரு. இந்த வாட்டி மோஸ்ட்லி இந்த ஒரே ஒரு வருஷத்துல வந்து நீங்கள் நிறைய டிராவல் பண்ணுறதுக்கு வாய்ப்புண்டு. பக்தி தானாகவே வந்துடும். கடவுள் மேலே பக்தி பாசம் அது தானாகவே வந்துடும் உங்களுக்கு வந்து. சரி, இந்த மாதம் திருப்பதி போயிட்டு வந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த மாதம் வந்து இன்னொரு வேற ஒரு ஊர், தஞ்சாவூர் அந்த மாதிரி போகிறதுக்கு பிளான் பண்ணுவீங்க. அதுக்கு அடுத்த மாதம் வந்து வேற ஒரு ஊர் போகிறதுக்கு இது பிளான் பண்ணுவீங்க. இந்த டைம் பீரியடில் என்னன்னா உங்களுக்கு அந்த ஒரு என்ன ஸ்பிரிச்சுவல் பிலிகிரிமேஜஸ் போகிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே நிறைய டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். ஃபார் சப்போஸ் ஒரு ரொம்ப நாளாக ஒரு ஹிமாச்சல பிரதேஷ், குலு மணாலி இந்த மாதிரி டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் என்ஜாய் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம் பீரியடில் நீங்கள் அங்கே போகிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டைம் பீரியடில் நீங்கள் ஏதாச்சும் ஜோசியம் மாதிரி கற்றுக்கணும்னு நீங்கள் நினச்சிருக்கீங்கன்னா ஜோதிடம், நியூமராலஜி மாதிரியான ஆக்கல்ட் சயின்சஸ் கற்றுக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். வாஸ்து அந்த மாதிரி கற்றுக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லலாம். அப்படியே நிறைய இப்போ ரொம்ப நாளாக வந்து இந்த பிஏ வைஷ்ணவம், எம்ஏ வைஷ்ணவம் இந்த மாதிரி, எம்ஏ சைவம் இந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வேதாசு ஸ்கிரிப்சர்ஸு வந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். நாலெட்ஜ் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும் இந்த டைம் பீரியடில். அப்படியே ஆல்ரெடி யாராச்சும் ஆஸ்ட்ராலஜர்ஸ் இருக்காங்கன்னா இந்த டைம் பீரியடில் வந்து நீங்கள் நல்லா முன்னேறி வருவீங்க. இந்த டைம் பீரியடில் நீங்கள் ஃபெமிலியர் சேனல்ஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு அது மூலமாக வந்து உங்களுக்கு நிறைய அப்ராடு, ஐ மீன் வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட உங்களை ஃபாலோ ஆகிட்டு பார்க்கறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 9ல இருக்கிற குரு வந்து உங்களுக்கு 3ஆம் தன்னோட 5ஆம் பார்வையால் ராசி மேலே பார்வை வைப்பார். கான்ஃபிடென்ஸ் பயங்கரமாக வளரும். எதுக்குன்னா 6ஆம் வீட்டு சனி இல்லையா, 6ஆம் வீட்டு சனி என்ன பண்ணுவார்? வெற்றிகளை அமைச்சு கொடுப்பாரு. இப்போ சனீஸ்வர பகவான் அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனின்னு நமக்கு தொல்லை கொடுக்குற மாதிரியே ஒரு சில இடங்கள்ல இருக்கும்போது அப்படியே தூக்கி விடுவார். அதுல முக்கியமான இடம் 6ஆம் இடம். 6ஆம் இடத்துல சனி பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும்போது வெற்றி. யார் வந்து இந்த கோர்ட்டு கேசஸ் வந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு இழுத்துட்டு போகிறதோ, கோர்ட்டு கேசஸ் வந்து உங்களுக்கு கோர்ட்டில் இது வந்து உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கான வாய்ப்புண்டு. கோர்ட்டு கேசஸில் வெற்றி அன்றது தெரியுது. அப்படியே ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு ப்ராப்பர்ட்டிக்காக பஞ்சாயத்து நடக்குதுன்னா அது உங்களுக்கு வரும். இப்போ இந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த கான்ஃபிடென்ஸ் நல்லா வளரும் உங்களுக்கு. அப்படியே நிறைய பேர் வந்து இந்த பாடியில ரிலேட்டட் எக்ஸசைசஸ் மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 9ஆம் இடத்திலிருந்து குரு என்ன பண்ணுவாருன்னா 7ஆம் பார்வையால் 3ஆம் வீட்டை பார்ப்பார். 3ஆம் வீடுன்னா கம்யூனிகேஷனுக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ். இந்த டைம் பீரியட்ல உங்கள் கம்யூனிகேஷன்ன்றது ரொம்ப நல்லா வளரும். மோஸ்ட்லி வந்து உங்கள் கம்யூனிகேஷன் நிறைய பேர் வந்து உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. கம்யூனிகேஷன் எப்படின்னா கடவுளுக்கு சம்மந்தப்பட்ட கம்யூனிகேஷனோ ஆஸ்ட்ராலஜிக்கு சம்மந்தப்பட்ட கம்யூனிகேஷனோ நீங்கள் பயங்கரமாக நல்லா பண்ணுவீங்க. அதில் நல்லா அடுத்தவங்களை வந்து மயங்கி விடுற அளவுக்கு வந்து பேசுவீங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த டைம் பீரியடில் நீங்கள் நிறைய சர்ச்சத்தில் இந்த மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்ட சர்ச்சத்தில் பங்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். 9ஆம் வீட்டிலிருந்து வந்து 9ஆம் பார்வையால் 5ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு குரு. இங்கே வந்து ஸ்டில் எஜுகேஷன் ஹவுஸ். முக்கியமாக இது யாருக்கு நல்லதுன்னா எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லது. உங்கள் ப்ரொஃபஷன் ரிலேட்டடாக ஏதாச்சும் கோர்ஸ் பண்ணுறதா இருந்தால் தயவு செஞ்சு இந்த டைம் பீரியடில் பண்ணிடுங்க. எதுக்குன்னா எப்பவும் குரு 5ல பயிற்சி ஆகிட்டு இருக்கும்போது 9ல பயிற்சி ஆகிட்டு இருக்கும்போது படித்த கோர்ஸ் எது இருக்குமோ இல்லாட்டி அந்த டைமில் எடுத்துக்கிட்ட ஞானம் எது இருக்குமோ அது ஃப்யூச்சரில் வந்து நமக்கு நம்மளோட கெரியர் ப்ரோக்ரஸில் ஒத்து வரும். கண்டிப்பாக நமக்கு வந்து நம்ம கெரியர் ப்ரோக்ரஸ் நமக்கு அது சோறு போடுற ஒரு தொழிலாக மாறும். இல்லாட்டி வந்து நம்ம கெரியர் ப்ரோக்ரஸில் வந்து அதோட பங்குன்றது கட்டாயமாக இருக்கும். அதனால இப்போ நம்ம மற்ற டைமில் ஏதாச்சும் ஒன்று கற்றுக்கிட்டு அது வேஸ்ட்டாக போகிற மாதிரி இல்லாமல் 5ல குரு வரும்போது 9ல குரு வரும்போது நீங்கள் ஏதாச்சும் கற்றுக்கிட்டீங்கன்னா அது ஃப்யூச்சரில் கட்டாயமாக வந்து உங்களுக்கு ஒத்து வரும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இப்போ 9க்கு 5க்கு ஒரு சம்பந்தம் ஏற்பட்டிருக்கிறதுனால சில பேர் குழந்தை இருக்காதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். நல்ல நாலெட்ஜ் டைம் பீரியடில் வந்து இப்போ குரு போயிட்டு இருக்குது உங்களுக்கு. ஸோ அதனால என்னன்னா இந்த டைம் பீரியடில் நீங்கள் நினச்ச யூனிவர்சிட்டிஸில் சீட்டு கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. மோஸ்ட்லி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படியே இப்போ ராகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டுக்கு வருவார். 5ஆம் வீட்டு ராகு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கொடுப்பாரு. சில பேருக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல லவ் வர்றதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா 5ஆம் வீடு லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட வீடு. அங்கே ராகு வந்திருக்காருன்னு வைங்க, லவ் அண்ட் ரொமான்ஸ்ல வந்து நல்ல முன்னேற்றங்கள்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சில பேருக்கு நான் யூஸ்வலி என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா, 5ல ராகு வரும்போது வந்து யூஸ்வலி வந்து நிறைய அஃபைர்ஸ் வச்சுக்கணுன்ற மாதிரி தோணும். இப்போ நிறைய எஃப்ஐஆர்ஸ்னா இந்த 1.5 இயர்லையே ஒருத்தங்களை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பிரேக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தங்க பிடிச்சிருக்கலாம். மேபி இந்த டைம் பீரியட்லயே வந்து பழைய லவ்வுக்கு பிரேக்கப் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தங்களை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தங்களை வந்து பிரேக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தங்க பிடிச்சிருக்கலாம். அந்த மாதிரி கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ அது என்னன்னா உங்களோட இது இல்லாமல் இன்வால்வ்மெண்ட் இல்லாமலே உங்களுக்கு என்னன்னா இந்த டைம் பீரியட்ல லவ் அண்ட் ரொமான்ஸ் மேலே ஆர்வம் வரும் சில பேருக்கு. அதனால என்னன்னா கொஞ்சம் நீங்கள் அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சுல ராகு இருக்கும்போது வேற நாட்டுக்காரங்க, கல்ச்சர் டிஃப்ரென்ஸ், உங்கள் நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொரு நாட்டுக்காரங்க கூட நீங்கள் லவ்ல வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே அஞ்சுல ராகு இருக்கும்போது டெக்னிக்கல் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு, சாஃப்ட்வேர் சம்மந்தமாக ஏதாச்சும் கோர்ஸ் கற்றுக்கணும்னா இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. அப்படியே வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராஃபிக்ஸு, ராகு அண்ணா என்ன, இல்லாத விஷயம் உருவாக்கி காட்டுறது தான் ராகு. இல்லாத ராகு ஒரு மாயா, நம்ம ஒரு மாயா வேர்ல்டில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு என்னன்னா மாயா வேர்ல்டில் நிறைய மெட்டீரியலிஸ்டிக் டிசைர்ஸ் இருக்குது. ஸோ இல்லாத விஷயம் இருக்கிற மாதிரி காமிக்கிறவன் தான் ராகு. ஸோ இங்கே கிராஃபிக் டிசைனிங் பண்ணுறவங்களுக்கு, விஎஃப்எக்ஸ் சைடு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லலாம். அப்படியே ராகு அஞ்சில் இருந்தாக்க வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் ரிலேட்டட், இல்லாட்டி ஃபார்மா இண்டஸ்ட்ரி, மருத்துவத்துக்கு சம்மந்தப்பட்டு ஏதாச்சும் கற்றுக்கிறதா இருந்தால் நல்ல டைம் பீரியடு. மருத்துவம்னா நமக்கு வந்து ஆயுர்வேதா அந்த மாதிரி ஏதாச்சும் கோர்ஸ் பண்ணுறதா இருந்தால் நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லலாம். அப்படியே இந்த துலாம் ராசிக்காரங்களுக்குள்ள ஒரு சில பெண்களுக்கு மட்டும் ப்ரெக்னென்சி மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. பிசிஓடி இஷ்யூஸோ இல்லாட்டி மென்ஸ்ட்ரல் சைக்கிளில் வந்து இஷ்யூஸோ வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் துலா ராசி பெண்கள். ஸோ இது உங்களுக்கான பலன். மற்றபடி இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து.